நடிகைகள் அவங்களுக்கு ஏற்பட்ட பாலியல் தொந்தரவுகள் பற்றி கொஞ்ச நாளாக வெளிப்படையாக பேசிட்டு வர்றாங்க. சமீபத்தில் ஒரு பேட்டியில் நடிகை டாப்ஸி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாராவது உங்கள் மார்பை இல்லை பின்னாடி தொட்டாங்கன்னா அந்த இடத்துலயே அவங்கள அடிச்சு நொறுக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதனிடையில் நடிகர் தனுஷுடன் அம்பிகாபதி படத்தில் நடித்தவங்க தான் நடிகை சோனம் கபூர். ஒரு பேட்டியில் ரீசெண்டாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் 14 வயசு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து ஒரு படம் பார்க்க தேட்டருக்கு போயிருந்தேன். இன்டர்வெல்ல சமோசா வாங்கிட்டு திரும்பும்போது எவனோ ஒருத்தன் பின்னாடி இருந்து என் மார்பை பிடிச்சிட்டான். அந்த நேரத்தில் நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பயத்தில் நடுங்கிட்டே அழுதேன். இருந்தாலும் படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நான் ஏதோ தவறு செஞ்ச மாதிரியே உணர்ந்தேன். அந்த கொடூரமான விஷயத்தை நினச்சி நான் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளானேன் அப்படின்னு அந்த பேட்டியில் சோனம் கபூர் சொல்லியிருக்காங்க.
அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.